அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறுல அலகு 7 ஆங்கிலேயர் ஆட்சியில் நகர்ப்புற மாற்றங்கள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, மதிப்பீடு பகுதியில் சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். 1, பழங்கால நகரங்கள் எனப்படுவது. பழங்கால நகரங்கள் எனப்படுவது விடை ஹரப்பா மற்றும் மொஹஞ்சதாரோ. 2, ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட கடலோர நகரங்கள் மேற்கண்ட அனைத்தும். 3 பாருங்க, 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொடங்கிய நகரமயமாக்கலின் ஒரு புதிய நடைமுறை. விடை மேற்கண்ட அனைத்தும். 4, ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வருகை தந்தது வர்த்தகத்திற்காக. அடுத்து, புனித ஜார்ஜ் கோட்டை ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட இடம் மதராஸ். 1744ஆம் ஆண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனியின் முதன்மை குடியிருப்பாக இருந்தது எதுனா புனித ஜார்ஜ் கோட்டை. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இந்தியாவில் இருப்பு பாதை போக்குவரத்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1853. இந்தியாவின் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ரிப்பன் பிரபு. 1919ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் மாகாணங்களில் டேஸ் அறிமுகப்படுத்தியது. இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியது. நகராட்சி உருவாவதற்கு பொறுப்பாக இருந்தவர் Sir Josiah Child. Sir Josiah Child. அடுத்து 1630இல் பிரான்சிஸ் டே மற்றும் ஆண்ட்ரூ கோகன் ஆகியோர் மதராசப்பட்டினத்தில் ஒரு தொழிற்சாலை மற்றும் வர்த்தக நிறுவனத்தை நிறுவுவதற்கு அனுமதி பெற்றனர். அடுத்து பொறுத்துக. பம்பாய் விடை 7 தீவு. இராணுவ குடியிருப்புகள் கான்பூர். கேதார்நாத் சமய மையம். டார்ஜிலிங் மலைவாழிடங்கள். மதுரை பண்டைய நகரம். இதுதான் இதற்கான விடை. அடுத்து சரியா தவறா என குறிப்பிடுக. இந்தியாவில் வரலாற்றுக்கு முந்தைய காலங்களிலிருந்து நகரங்கள் செழித்து வளர்ந்தன. விடை சரி. பிளாசி போருக்கு பின்னர் ஆங்கிலேயர்கள் அரசியல் ஆதிக்கம் பெற்றனர். விடை சரி. புனித வில்லியம் கோட்டை சென்னையில் அமைந்துள்ளது. விடை தவறு. குடியிருப்புகளில் இராணுவ வீரர்கள் வாழத் தொடங்கினர். இதற்கான விடை சரி. அடுத்து மதராஸ் 1998இல் அதிகாரபூர்வமாக சென்னை என மறுபெயரிடப்பட்டது. விடை தவறு. அடுத்து சரியான கூற்றை தேர்வு செய்யவும். கூற்று: இந்தியா பிரிட்டனின் வேளாண்மை குடியேற்றமாக மாறியது. காரணம், பிரிட்டிஷாரின் ஒரு வழியிலான சுதந்திரமான வர்த்தக கொள்கை மற்றும் தொழில்துறை புரட்சி இந்திய உள்நாட்டு தொழில்களை அளித்தன. விடை கூற்று சரி மற்றும் காரணம் கூற்றை விளக்குகிறது. அடுத்து பின்வரும் எந்த அறிக்கைகள் உண்மையற்றவை? விடை 1960, சாரி, விடை வந்து ஸ்ரீ ரங்கராயலு ஆங்கிலேயருக்கு மதராசப்பட்டினத்தை மானியமாக வழங்கினார். இதுதான் உண்மை. விடை வந்து ஒன்று மட்டும்தான். அடுத்து கூற்று, ஆங்கிலேயர்கள் தங்கள் மாற்று தலைநகரங்களை மலைப்பாங்கான பகுதிகளில் அமைத்தனர். காரணம், அவர்கள் இந்தியாவில் கோடை காலத்தில் வாழ்வது கடினம் என உணர்ந்தனர். விடை கூற்று சரி மற்றும் காரணம் கூற்றை விளக்குகிறது. அடுத்து பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. நகர்ப்புற பகுதி என்றால் என்ன? இதற்கான விடை பார்க்கலாம். பக்க எண் 79இல் இருக்குது. இங்கே இருக்குது பாருங்கள். இந்த 5 வரிகள் எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை, ஒரு நகர்ப்புற பகுதி என்பது இதில் இருந்து சூழலில் வாழ்வது ஆகும். இந்த 5 வரிகள் எழுதிக்கிங்க முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, மலை பிரதேசங்கள் காலனித்துவ நகர்ப்புற வளர்ச்சியில் தனித்துவமான அம்சமாக இருந்தன ஏன்? இதற்கான விடை பக்க எண் 80இல் இருக்குது பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. அதில் குளிர்ந்த கால நிலையிலிருந்து இதில் இருந்து ஆரம்பித்து ஒன் பை ஒன்னாக இறுதியாக பாதுகாத்தது இது வரலும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 பாயிண்ட் இருக்குது. இந்த 3 பாயிண்ட் எழுதிக்கிங்க. அடுத்து இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்குது பாருங்கள். இந்த வரிகளே எழுதிக்கிங்க. மலை பிரதேசங்கள் இதிலிருந்து இந்தியாவில் வளர்ச்சி பெற்றன. இந்த 6 வரிகளும் சேர்த்து எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து 3 பாருங்க. மாகாண நகரங்கள் மூன்றின் பெயர்களை குறிப்பிடுக. இதற்கான விடை பக்க எண் 84இல் இருக்குது பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. கல்கத்தா, பம்பாய் மற்றும் மதராஸ் இந்த 3 இடங்களை எழுதிக்கலாம். மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, 19ஆம் நூற்றாண்டில் நகரமயமாக்கலின் புதிய போக்குக்கு ஏதேனும் 4 காரணங்களை கூறுக. இதற்கான விடை பக்க எண் 79இல் இருக்கு பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. நான்காவது கேள்விக்கான விடை இருக்கு. இதில் ஏதாவது 4 மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். இங்கே வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சூயஸ் கால்வாய் திறப்பு, நீராவி போக்குவரத்து அறிமுகம், ரயில்வே சாலைகள் அமைத்தல், கால்வாய்கள், துறைமுகங்கள், தொழிற்சாலைகள் வளர்ச்சி, நிலக்கரி சுரங்கம், தேயிலை தோட்டம், வங்கி பணி, கப்பல் போக்குவரத்து மற்றும் காப்பீட்டு வளர்ச்சியினால் 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நகரமயமாக்கலின் புதிய போக்கு தொடங்கியதுன்றிருக்கு. இது ஃபுல்லாக கூட எழுதிக்கலாம். நான்காவது கேள்விக்கான விடை. இன்னும் முதல் 4 மட்டும் நீங்கள் கூட எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து ஐந்தாவது கேள்வி, இராணுவ குடியிருப்பு நகரங்கள் பற்றி சிறு குறிப்பு எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 80இல் இருக்கு பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. இராணுவ குடியிருப்பு நகரங்கள் இதில் எப்படி எழுதலாம்னா ஆங்கிலேயர்கள் எழுதிக்கிங்க. ஆங்கிலேயர்கள் வலுவான இராணுவ முகாம்கள் தேவைப்பட்டதால் இராணுவ குடியிருப்புகளை ஏற்படுத்தினர்னு எழுதிக்கிங்க. அடுத்து இராணுவ குடியிருப்புகள் முற்றிலும் புதிய நகர்ப்புற மையங்களாக இருந்தன. இராணுவ வீரர்கள் இந்த பகுதியில் வசிக்க தொடங்கினர். மேலும் இப்பகுதியில் படிப்படியாக நகரங்களாக வளர்ந்தன. எடுத்துக்காட்டு கான்பூர், லாகூர். இது அப்படி எழுதிக்கலாம். ஐந்தாவது கேள்விக்கான விடை.
அடுத்த ஆறாவது கேள்வி, பிரிட்டிஷ் ஆட்சியின் போது மதராஸ் மாகாணம் உள்ளடக்கிய பகுதிகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 82 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. தமிழ்நாடு, லட்சத்தீவு, வடக்கு கேரளா, ராயலசீமா, கடலோர ஆந்திரா, கர்நாடக மாவட்டங்கள் மற்றும் தெற்கு ஒரிசாவின் பல்வேறு மாவட்டங்கள். இது அப்படியே எழுதிக்கலாம். ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து விரிவான விடையளியில் பாருங்க. காலனித்துவ நகர்ப்புற வளர்ச்சியை பற்றி விளக்குக. இதற்கான விடை பக்க எண் 79, 80 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, முதல்ல காலனித்துவ நகர வளர்ச்சின்னு போட்டுட்டு இது அப்படியே இந்த 4 பாயிண்ட்டை முதல்ல எழுதிக்கிங்க. ஹெட்டிங் மாதிரி எழுதிட்டு துறைமுக நகரங்கள், இராணுவ குடியிருப்புகள், மலைவாழிடங்கள், ரயில்வே நகரங்கள், இதை போட்டு இந்த 4 பாயிண்ட்டை எழுதிக்கிங்க. 4 இது ஒன் பை ஒன்னாக எழுதிட்டு அடுத்து ஒவ்வொன்றுக்கும் பாயிண்ட்ஸ் எழுதணும். முதல் தலைப்பு வந்து துறைமுக நகரங்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது பாருங்கள். துறைமுக நகரங்கள் அதை பற்றி நம்ம எழுதணும். கொஞ்சம் பாயிண்ட்ஸ் எழுதிக்கலாம். எது வரலாம் அப்படின்னா ஆங்கிலேயர்கள்லேருந்து இங்கே அமைத்தனர் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஆங்கிலேயர்கள்லேருந்து இங்கே அமைத்தனர் வரலும் எழுதணும். ஓகேவா? இங்கே பாருங்கள், கோட்டைகளையும் அமைத்தனர் இது வரலும் எழுதிக்கலாம். அடுத்து இராணுவ குடியிருப்பு நகரங்கள் போட்டு ஏற்கனவே நம்ம பாயிண்ட்ஸ் எழுதியிருக்கோம். இதை அப்படியே ஐந்தாவது கேள்விக்கு எழுதணும்னா அந்த பாயிண்ட்ஸ் அப்படியே இது வரலும் எடுத்துக்காட்டு வரல எழுதிக்கலாம். கான்பூர், லாகூர் வரலும். அடுத்து மலைவாழிடங்கள்னு போட்டுட்டு இந்த முதல் 3 வரிகள் முதல்ல எழுதிக்கிங்க. அடுத்து அதை தொடர்ச்சியாக இங்கே இருக்குது பாருங்கள். இரண்டாவது கேள்விக்கு நம்ம விடையை எழுதணும்ல, இந்த பாயிண்ட்ஸ் அப்படியே எழுதிக்கலாம். குளிர்ந்த காலநிலையிலேருந்து இதிலேருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக அப்படியே இது ஃபுல்லாக எழுதுறதுனால எழுதிக்கலாம். இல்லைன்னா இங்கே பாருங்கள், இந்த 3 வரிகள் எழுதிட்டு இதே எழுதிக்கிங்க, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த லாஸ்ட்டில் மலை பிரதேசங்கள் படைகள் இருக்குல்ல, இதில் இருந்து எடுத்துக்காட்டு எழுதிக்கலாம். கொடைக்கானல் வரல எழுதிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த 3 வரிகள் எழுதிக்கிங்க. எழுதி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எழுதிக்கிங்க. ஓகேவா? மலை பிரதேசங்கள்லேருந்து கொடைக்கானல் வரணும். அடுத்து இங்கே ஒரு 2 வரிகள் சேர்த்து கூட எழுதிக்கலாம். இம்மலை பிரதேசங்கள் சுகாதார மையமாக வளர்ச்சி பெற்றன. இந்த 2 வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து ரயில்வே நகரங்கள் தலை போட்டு இந்த 5 வரிகள் எழுதிக்கிங்க. எடுத்துக்காட்டு சென்னை, மும்பை, கொல்கத்தா வரலும் எழுதிக்கிங்க. இது முதல் கேள்விக்கான விடை. அடுத்து இரண்டாவது கேள்வி, மதராசின் தோற்றம் மற்றும் வளர்ச்சியை பற்றி எடுத்துரைக்கவும் இருக்கு. இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா பக்க எண் 81, 82 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. மதராசின் தோற்றம் மற்றும் வளர்ச்சியில் ஆங்கில கிழக்கிந்திய வணிக குழு இதில் இருந்து ஆரம்பித்து அமைக்கப்பட்டது. இது 2 பாயிண்ட்டாக கூட நீங்கள் எழுதிக்கலாம். இதை எழுதி முடிச்சுட்டு அடுத்து இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்கு பாருங்க. ஆங்கிலேயர்கள் இதிலிருந்து ஆரம்பித்து பாதுகாக்கப்பட்டது. இந்த 5 வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து அதுக்கு கீழே பின்னர் ஆங்கில வணிகர்கள் புதிய தளத்தை தேடியனர்னு எழுதிட்டு அதோட தொடர்ச்சியாக இங்கே ஒரு 5 வரிகள் எழுதிருக்கு. மதராசப்பட்டினத்தை இதிலிருந்து கண்டறிந்தார் எழுதிக்கலாம். அடுத்து சந்திரகிரி இதில் இருந்து ஆரம்பித்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே எழுதணும். இது வரணும் ஃபுல்லாக இந்த பேராகிராஃப் இதில் ஆரம்பித்து ஒவ்வொரு பாயிண்ட் பாயிண்ட்டாக வழங்கினார் வரல ஒரு பாயிண்ட்டும் ஒப்பந்த பத்திரத்திலிருந்து அப்படியே தொடர்ச்சி எழுதிட்டு வாங்க. அடுத்து இந்த வழங்கப்பட்டது வரல எழுதிக்கலாம். இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே நம்ம எழுதணும். இக்கோட்டை குடியிருப்பு இதிலிருந்து ஆரம்பித்து அழைக்கப்பட்டது இது வரல எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து மூன்றாவது, இந்தியா பிரிட்டனின் வேளாண்மை குடியேற்றமாக மாறியது எப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்க எண் 78இல் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள். 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆங்கிலேயர்களின் கொள்கைகள் நகரமயமாக்கலுக்கு எதிராக இருந்தது. இது முதல் பாயிண்ட்டு. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட்டு, பின்னர் ஆங்கிலேயர்கள் இதிலிருந்து ஆரம்பித்து வழிவகுத்தன. இது வரல எழுதிக்கலாம். இந்த 6 வரிகளும் இரண்டாவது பாயிண்ட்டாக எழுதிக்கிங்க. அடுத்து பிரிட்டிஷ் ஒரு வழியிலான சுதந்திரமான வர்த்தகத்தின் விளைவாக இந்திய உற்பத்தி தொழில்கள் அழிக்கப்பட்டன. இது வரல எழுதிக்கலாம். அடுத்து உற்பத்தி தொழில்கள் அழிக்கப்பட்டன வரல எழுதிட்டு லட்சக்கணக்கான கலைஞர்கள் மற்றும் கைவினைஞர்கள் நசிந்து போயினர். இது எழுதிக்கிங்க. அடுத்து நீண்ட காலமாக சிறப்பான உற்பத்தி பொருளுக்காக புகழ்பெற்ற நகர்ப்புற சந்தைகள் தொடர்ந்து குறையலாயின. அடுத்து பாருங்கள், அதிகப்படியான இங்கே ஆரம்பிச்சுக்குங்க. அதிகப்படியான ஆரம்பித்து இந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே குடியேற்றமாக மாறியது. இது வரை எழுதிக்கிங்க. மூன்றாவது கேள்விக்கான விடை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.